ராஜா, இவ்வளவு பணம் உன்னுடைய ஷேர். இதோட மதன் கிட்ட இருந்து நீ கொண்டு வந்த அஞ்சு லட்சத்தையும் சேர்த்திருக்கேன்.
வா வாடா உள்ள வா. ஏண்டா வரதா ஒரு தந்தி கொடுத்திருக்க கூடாது? நான் யாரோ நெஜ போலீஸ் வராருன்னு நினைச்சு.
அப்போ நிஜ போலீஸ் இல்லையா? அது சரி, உள்ள மந்திரியா இருந்தாலும் அம்மா எந்திரின்னு தானே சொல்லுவாங்க. அம்மா, எனக்கு இந்த ஊர்ல உத்தியோகம் கொடுத்திருக்காங்க. எப்படி இருக்கா உங்க மகன்? அம்மா, எங்கம்மா அண்ணன் காணோம்?
அவன் எங்க வீட்டுல தங்குறான்? ஏதோ புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கானா. வேலைக்கு சோறு கிடையாது, நேரத்துல தூங்குறது கிடையாது. ஏண்டா பணத்தை தேட ஆரம்பிச்சா தூக்கம் மறந்துடுமா?
அளவோட பணம் தேடினா தூக்கம் வரும், அளவுக்கு மீறி தேடினா தூக்கம் தான் கெடும். அண்ணன் வந்துட்டான் போல இருக்கு. ஹாய், இப்பதான் வந்தாண்ணா.
ரவி, எப்போ வந்த? எப்படி இருக்கமா?
ஆமா, நீ வீட்டுல சரியா தங்குறது இல்ல, தூங்குறது இல்ல, சாப்பிடுறது இல்லன்னு அம்மா சொன்னாங்க. பெரிய வீட்டுல இருந்தா அம்மாவுக்கு நிம்மதியா, இல்ல பிள்ளைங்க பிரியாம இருந்தா அம்மாவுக்கு நிம்மதியா? ஆமா, வெளியே வண்டி நிக்குதே, புது வண்டியா அது? என்ன விலை?
Six lakh.
Six lakhs. அவ்வளவு பணம் திடீர்னு எங்க தானே வந்தது?
ரவி, பணம் வந்த பிறகு இவ்வளவு பணம் எப்படி வந்ததுன்னு கேட்டா சொல்லக்கூடாது, அதை எப்படி போச்சுன்னு கேட்டா சொல்லலாம். ம், நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம்.
அம்மா, எனக்கு அடிவயிறு கத்துது, நீங்க உடனே போய் சாப்பாடு ரெடி பண்ணுங்க. அண்ணா, நீங்க எங்கேயும் வெளியே போக போறது இல்ல, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட போறோம். Okay, good.
ட்ரெஸ்ல தான் போலீஸ் ஆபீசர், குணத்துல இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கான். சரி நீ வா, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இத்தனை கஷ்டங்களையும் ஆரம்பத்துல இருந்து நானும் அம்மாவை தாங்கிக்கிட்டோம். இப்போ ஒன்னா பிறந்த ரத்தம் ஒதுங்கி போகுது. ரவி இன்ஸ்பெக்டர், நான் ஸ்மக்லர்.
உங்க வேதனை எனக்கு புரியுது ராஜா.
ஒரு நாள் ரவிக்கு நான் யாருன்னு தெரிஞ்சா அவனுக்கு என் மேல இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாம் நினைச்சாலே பயமா இருக்கு. அனிதா, ஏய், என்ன யோசிக்கிற?
எங்கேயோ இருந்த எனக்கு கார், வீடு, சௌகரியம் எல்லாம் கொடுத்தீங்க ராஜா. இன்னைக்கு உங்க கதையை சொல்லி உங்களையே கொடுத்துட்டீங்க.
வர ஆலமர கப்பல்ல நம்ம தங்க வருது. நீ போய் கேப்டனை பாரு. என்னுடைய லேட்டஸ்ட் ஒயிட் பென்ஸ் எடுத்துட்டு போ. அந்த நம்பர் யாரும் நோட் பண்ணல.
இல்ல, நான் மோட்டர் சைக்கிள்ல போறேன்.
Motor cycle?
S, motor சைக்கிள்ல போனா யாருக்கும் சந்தேகம் வராது.
Trying to smuggle gold, huh?
Who said it's not gold? It's a gold biscuits.
Oh. வண்டியில என்னையா இருக்கு?
Petrol இருக்கு.
இதுல இல்ல, பெட்டியில.
இந்த பக்கம் ஒரு ஐம்பது தங்க கட்டி இருக்கு, இந்த பக்கம் ஒரு ஐம்பது தங்க கட்டி இருக்கு. இந்தாங்க சார், பாத்துங்க.
யோ, யாருக்கா காது குத்துறீரு? பெட்ரோல் அவங்க காசு இல்ல, போயா.
Thank you.
Hello, motor cycle தங்கமா இப்பதானே போறான்.
இன்ஸ்பெக்டர் ரவிசங்கர், அசிஸ்டன்ட் கலெக்டரா? என்ன விஷயம்? என்னது தங்க கடத்தலா? எப்போ? இப்பவா? என்ன வண்டி? Honda motor cycle. என்ன number? T M X four one four three. என்ன கலர்? Maroon colour. Okay, நான் எல்லா செக் போஸ்டும் சொல்லிடுறேன். ஹலோ, சிங்கிள் பெட் செக் போஸ்ட் கொடுங்க.
Yes sir, Inspector Douglas speaking.
Inspector Ravishankar பேசுறேன். Honda motor cycle T M X four one four three maroon colour. அந்த வண்டியை உடனே பிளாக் பண்ணுங்க.
Right sir.
Hello, Poonamallee check போஸ்டா? இன்ஸ்பெக்டர் ரவிசங்கர் பேசுறேன். ஒரு Honda motor cycle T M X four one four three maroon colour. அந்த வண்டியில ஒருத்தன் தங்கத்தை கடத்திக்கிட்டு போறான். அந்த வண்டியை பிளாக் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணுங்க. ஓகே?
மிஸ்டர், வண்டியில என்ன இருக்கு?
பெட்ரோல் இருக்கு.
ஜோக் அடிக்கிற? சைட் பாக்ஸ்ல என்ன இருக்கு?
ஐம்பது லட்சம் ரூபாய் தங்க கட்டி இருக்கு.
மறுபடியும் ஜோக் அடிக்கிறேன். பெட்டியை தர, பெட்டியை திறந்து போய் வர்றேன். ஹலோ,
இன்ஸ்பெக்டர் ரவிசங்கர் பேசுறேன்.
இன்ஸ்பெக்டர் ரவிசங்கரா பேசுறீங்க? நான் சப் இன்ஸ்பெக்டர் மோகனா பேசுறேன் சார். சார், உங்க குரலை கேட்டு எவ்வளவு நாளாச்சு சார். எப்படி சார் இருக்கீங்க சார்? உங்களை பார்க்கவே முடியலையே சார். சார், உங்க லிமிட்லயே எனக்கும் டிரான்ஸ்பர் வாங்கி கொடுங்க சார். அப்ப உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் சார். என்ன சார் சொல்றீங்க சார்? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க சார், புரியலையே
ஏமா, maroon Honda motor cycle T M X four one four த்ரீல ஒருத்தன் தங்கத்தை கடத்திக்கிட்டு போறான். அவன் உடனே அரெஸ்ட் பண்ணு.
சார். என்ன சார் சொல்றீங்க? புரியவே இல்லையே. யோ, மோட்டார் பைக் ஆஃப் பண்ணி சொல்ல ஐயா.
ஆ சொல்லுங்க சார். புரியவே இல்லை sir. Sir one minute sir. Motor bike off பண்ணி சொல்லேன் ஐயா.
வண்டி ஆஃப் பண்ணா ஸ்டார்ட் ஆகாதா ஐயா?
What யாவா
ஸ்டார்ட் ஆகாதம்மா.
சார்? உன்னோட பெரிய தொல்லையா போச்சு. கான்ஸ்டபிள் திறந்து விடுங்க. போய் தொலையா. போய் தொலைஞ்சான். மோட்டார் பைக் இல்லைன்னா கண்ணே தெரியாதா? நான் ஓட்டாத மோட்டார் பைக்கா? போட்ட. சார் என்ன சார் சொன்னீங்க? இப்ப சொல்லுங்க sir. Motor bike T M S four one four த்ரீயா? Sir போயிட்டேன் சார். நான் தான் சார் அனுப்புனேன் சார். Suspend sir.
Mister Ravi, இந்த கேஸ உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சந்தேகப்படுற ஆளுங்க யார் யாரு, அவங்க அட்ரஸ்?
எல்லா டீடைல்ஸும் இந்த ஃபைல்ல இருக்கும். இவன் ஜெகதீஷ், டவுன்ல இருக்கிற ஒரு பெரிய ஹோட்டல்ல இருந்து தான் இவன் பிசினஸே நடக்குது. அந்த ஹோட்டலுக்கே இவன் தான் ஓனர்னு சொல்றாங்க. பதினேழு வருஷத்துக்கு முன்னால ஒரு கள்ளக்கடத்தல் குத்தத்துக்காக ஜெயிலுக்கு போனவன். இந்த ஜெயில் பேர்ட் இன்னைக்கு பெரிய மனுஷன். ஸ்மக்லிங் சர்க்கிள்ல இவனுக்கு ஒரு அலாதி மதிப்பு. He is top in the list. இவனோட சேர்ந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர், இந்த ஜெகதீஷுக்கு முதுகெலும்பே இவன் தான். ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பாப்பர் ஹார்பர் கூலி. சமுதாயத்துடைய அடிமட்டத்தில் இருந்த இவன் இப்ப பெரிய மனுஷன். கார், பங்களா, கராஜ் எல்லா வசதியும் இருக்கு. இவனும் ஜெகதீஷும் இன்னைக்கு equal partners.
Excuse me sir, அந்த கூலி பேர்?
You mean this ex கூலி, the present garage owner? பேரு ராஜசேகர். ஆனா எல்லாரும் ராஜான்னு தான் கூப்பிடுவாங்க. இதுல இன்னும் சில உதிரி ஸ்மக்லர்ஸ் டீடைல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனா இந்த ரெண்டு திமிங்கலத்தை நாம பிடிச்சிட்டோம்னா மத்த சின்ன மீனெல்லாம் தானா வலையில வந்து விழுந்துரும். இதை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். Ravi, I say Ravi, what happened to you?
மன போராட்டம் சார்.
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலையே சார். சார், ஜெகதீஷோட பார்ட்னர் சொன்னீங்களே, ராஜசேகர்.
எஸ்.
நாங்க ரெண்டு பேரும் எங்க அம்மாவுக்கு ரெண்டு கண்கள்.
What?
Yes sir, அவன் என் கூட பிறந்த அண்ணன், நான் அவன் தம்பி.
ரவி, உண்மையை மறைக்காம நீ என்கிட்ட சொன்னதுக்காக நான் உன்னை பாராட்டுறேன். பட் ஸ்டில் இந்த கேஸ் உங்ககிட்ட தான் நான் ஒப்படைக்க விரும்புறேன்.
சார்.
எஸ் ரவி, நான் ஒரு அருமையான நாய் வளர்த்தேன்.
அது மேல நான் உயிரையே வச்சிருந்தேன். ஒரு நாள் நான் ரவுண்ட்ஸ் போகும்போது ஒரு ரவுடி என்னை கத்தியால குத்த வந்தான். அந்த நாய் அப்படியே அவனை கோதறி கோதறி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஆத்துல நான் ஒரு நாள் குளிச்சுட்டு இருந்த போது சுடல்ல சிக்கிக்கிட்டேன். அந்த நாய் கொலைச்சு சத்தம் பண்ணி நாலு பேரை வரவழைச்சு என் உயிரையே காப்பாத்திருச்சு. என் உயிரை காப்பாத்தின அந்த பெட் டாகுக்கு திடீர்னு ஒரு நாள் வெறி பிடிச்சிருச்சு. பத்து பேரை கடிச்சிருச்சு. எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல, ரெண்டு மூணு பேர் செத்து கூட போயிட்டாங்க. ஊருக்கு ஆபத்தா போச்சேன்னு என் உயிரை காப்பாத்தின என்னுடைய அந்த பெட் டாக நானே என் கையால சுட்டு கொன்னேன். நாய் செத்து போச்சுன்னு நான் அழுதேன். நாங்கெல்லாம் தப்பிச்சிட்டோம்னு ஊர்ல எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. கதையை கேட்டுட்டேன். உன் கடமை என்னன்னு நீ தான் யோசனை பண்ணி முடிவெடுக்கணும். உனக்கு ஒரு நாள் அவகாசம் தர்றேன்.
நிக்க போறே இல்லையா? போ, சுட்டுடுவா இல்லனா? நான் சொல்றது கேளுடா, மரியாதை நில்லு. ராஸ்கல், இந்த வயசுல திருடுற? என்னடா திருடுன? ஆஃப்டர் ஆல் ரொட்டிக்காக. எங்கடா இருக்கிற? எங்க இருக்கிற?
நீங்க யாருன்னு சொல்லலையே.
நான் நான் தான் உங்க மக செல்வத்தை சுட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
என் புள்ளைய சுட்டுட்டு எங்க வீட்டு புள்ளைய வந்த வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்துட்டு போ. உன் தர்மம் ஒண்ணு எங்களுக்கு தேவையில்லை.
காவேரி, என்ன இதெல்லாம்?
பெரிய சட்டம் பாக்குறாங்க. கேவலம் வயிற்று பசிக்காக ஒரு ரொட்டி துண்டை திருடுனா அதுக்கு போய் சுடுறதா? என்னய்யா உங்க சட்டம்? பெத்தவங்க வயிறு காயக்கூடாதுன்னு புள்ள தேடி இருக்கான், கொலையா பண்ணுனா அதுக்கு போய் சுட்டுட்டியே. ஒரு வேளை அவன் செத்திருந்தா நீ என்னய்யா செய்வ? சாதாரண ரொட்டி துண்டு, அதுக்கு துப்பாக்கி குண்டு பறிச்சுனா ஊர் உலகத்துல கள்ள கடத்தல், கற்பு மார்க்கெட்டுன்னு கோடி கோடியா கொள்ள அடிக்கிறாங்களே, அவங்களையெல்லாம் எந்த பீரங்கியால சுட போற? கந்த துணியோட என் புள்ள ஓடின உன்ன சுட்டுட்டியே. கார்ல போற நிஜ திருடங்களை ஏன் உன் அண்ணனா தம்பிய கூட இருக்கலாம், அவங்கள போய் சுடுறதானே?
காவேரி, போ உள்ள,
முதல்ல அந்த பாவிய கழுத்தை புடிச்சு தள்ளுங்க.
போ உள்ள.
கோமா தம்பி, என் சம்சாரம் படிக்காதவ, ஏதோ வைத்தறிச்சல்ல பேசிட்டா மறந்துருங்க தம்பி. எனக்கு உங்க பேர்ல எந்த கோபமும் இல்லை. திருட்டு திருட்டுதான். அது நயா பைசாவா இருந்தா என்ன, நாலு லட்சம் ரூபாவா இருந்தா என்ன. நீங்க சட்டப்படி போயிருக்கீங்க, தப்பு இல்லை. எங்க அம்மா அப்பா பட்னியா இருக்காங்களேன்னு செல்வம் திருடினான்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற அறுபது கோடி ஜனங்களுமே திருடர்களா இருக்கணும். தம்பி, மகனுக்கு வயசை கட்ட தெரியல, எனக்கு இவங்க எல்லாருக்கும் சம்பாதிச்சு போட தெரியல. மன்னிச்சிருங்க தம்பி.
சார், உங்க உத்தியோகம்?
மாஜி பள்ளிக்கூட வாத்தியார். அப்ப வந்த மாச சம்பளத்துல ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு. இப்ப வர்ற பென்ஷன்ல வாரத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பாடு.
ஐயா, இவ்வளவு பெரிய பாடத்தை நான் ஒரு பள்ளிக்கூட வாத்தியார்கிட்ட தான் கத்துக்க முடியும். நான் வரையா
Yes Ravi,
sir. இந்த கேஸ் நானே எடுத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
very good, very good, all the best.
Thank you sir.
Congrats Mister Raja. இனிமே இந்த பில்டிங் உங்களுது.
Thank you sir. Roy sir, I take leave.
Mister Raja, I want to tell you something. இந்த பில்டிங்கை அதிக விலை கொடுத்து வாங்கிட்டீங்க. கொஞ்சம் பேரம் பண்ணியிருந்தா அஞ்சு லட்சம் குறைச்சே கொடுத்திருப்பேன். உங்களுக்கு வியாபாரம் தெரியல.
<laughs> No mister Vasa, உங்களுக்கு தான் வியாபாரம் தெரியல. இந்த பில்டிங்குக்கு இன்னும் நீங்க பத்து லட்சம் அதிகமாக கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன்.
ஆசி, அப்படி என்ன இருக்கு இந்த பில்டிங்ல?
புதஞ்சு போன ஒரு கதையே இருக்கு மிஸ்டர் வாசா. இந்த பில்டிங்கை கட்டும்போது இங்கே எங்க அம்மா கூலியா வேலை செஞ்சாங்க. இப்போ அதே கூலி இந்த பில்டிங் ஓனரா போறாங்க. தாயோட வேர்வைக்கு பிள்ளை என்ன விலை வேணும்னாலும் கொடுப்பா. நான் வர்றேன். ஆ.